என் செல்ல குழந்தையே, இப்போது உன் வராகி அம்மா உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். செல்ல குழந்தையே, உன் இல்லத்திற்கு வந்து அமர்ந்து விட்ட பிறகு என் பிள்ளை நீ என் வாக்கினை ஏற்காமல் செல்வாயா? நிச்சயமாக சென்று மாட்டாய் என்ற நம்பிக்கையில்தானே உன் அம்மா இப்போது உன்னோடு பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை பற்றியும் நீ இன்னும் உணராமல் நின்று கொண்டிருக்கின்றாய். பல கஷ்டங்களில் இருந்தும் உன்னை காக்க இந்த அம்மா இன்று இந்த செய்தியை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கிறேன். இந்த நேரத்திலே உன்னை தேடி உன் வராகி அம்மா வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் ஒரு சதி நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சதியை செய்கின்றவர் வேறு யாரும் இல்லை, உன்னுடைய குடும்பத்திற்கு மிகவும் அருகாமையில் நான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனை நாட்களோ அவர்கள் நல்லவர்கள் போல உன்னிடத்திலேயே நடித்தும் கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களுடைய எண்ணம் என்னவென்று உனக்கு தெரியுமா? அவர்களுடைய வேலை என்னவென்று உன் குடும்பத்தின் மீது திசை திருப்பி இருக்கின்றார்கள். என் செல்ல குழந்தையே, ஒரு சிறு சத்தம் உன் வீட்டில் கேட்டால் போதும், அவருடைய செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வந்து விடுகின்றது. ஒரு சிறு வார்த்தை கிடைத்துவிட்டால் கூட அதை திரிந்து பலவிதமாக பேசுவதற்கு தயாராகவும் இருக்கின்றார்கள். அவருடைய செவிகள் அப்படியே உன் இல்லத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளை, இந்த வார்த்தைகள் கிடைத்து விட்டால் கூட அதை பலவிதமாக பேச தயாராக இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனிதரோடு மனநிலையோடு உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணியை நீ இந்த நேரத்தில் அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, கொஞ்சம் குள்ளமான உயரம், அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாமே நமக்கு அவர்கள் நம்மீது வைத்திருக்கின்ற அன்பானவர்கள், நம் மீது உரிமையோடு பேசக்கூடிய போல என்பதை போல ஒரு எண்ணத்தை உருவாக்கி விடுவார்கள். மற்றவர்களிடத்திலேயோ உன்னை பற்றி தவறாக பேசுவதுதான் அவர்கள் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, படிப்பும் மதிப்பும் அவரிடத்தில் அதிகமாக இல்லாவிட்டாலும் கல்வி சம்பந்தமான எல்லா விதத்தையும் விஷயத்தை சொன்னாலும் அவர்கள் அத்தனை எளிதாக புரிந்து விடுவது கிடையாது.
ஆனால் அடுத்தவரின் கதையை அடுத்தவரின் வாழ்க்கை என்று வேறு எதையாவது பற்றி அவரிடத்தில் சொன்னால் மட்டும்தான் அது தெளிவாக புரிந்துவிடும். என் தங்க பிள்ளையே, இப்படிப்பட்ட மனநிலை கொண்ட ஒருவர்தான் உன் இல்லத்தில் அருகில் இருந்து கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்தில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் எல்லா கதை கதையாக அளந்து பேசுவதில் எல்லா வல்லவராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா அவர்கள் அப்படி பேசுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, அவர்கள் எண்ணத்திலிருந்து அவர்கள் நடத்துகின்ற இந்த நாடகத்தை எல்லாம் நாம் எப்படி கண்டுகொள்ள முடியும்? நான் எப்படி இதையெல்லாம் சமாளிக்க முடியும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் செல்லமே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? குடும்பத்திற்குள் நடக்கின்ற ஒரு விஷயத்தை ஒரு நாளும் அருகில் இருந்து என் பிள்ளை இருப்பவருக்கு கேட்கும்படி நீங்கள் பேசிவிடக் கூடாது. நம் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயம் வெளியில் தெரிந்துவிட்டது என்றால் காது, மூக்கு, கண்கள் என்று ஒவ்வொருவரும் அவரது மனநிலைக்கு ஏற்றார்வாறு அந்த கதைகளை திரித்து பேசிக் கொண்டிருப்பார்கள். என் தங்க பிள்ளையே, அதன் பிறகு உன்னால் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால் என் அன்பு குழந்தையே, நீ ஒரு விஷயத்தை வெளியில் விடாமல் பார்த்து கொள்வதுதான் உனக்கு மிகவும் நல்லது. என் தங்கமே என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, அதற்காக நீ என்ன செய்ய வேண்டும் என்று தெரியுமா என்று கேட்டால், இனிமேலாவது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற எந்த விஷயங்களை பற்றி நீ பேசினாலும் அக்கம் பக்கத்தில் உள்ளவரின் காதுகளுக்கு எட்டி விடாதபடி சற்று பொறுமையாக பேச வேண்டும். கோபம் என்ற ஒன்று வந்தால் சத்தம் அதிகரிக்கும் அல்லவா? அதனால் எந்த விஷயத்தை பேசும்போது பொறுமையோடு கையாள வேண்டும். அதில் உங்களுடைய வீட்டில் இவர் இருப்பருக்கு நல்லது, உனக்கு நல்லது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அதனால் இன்னும் சிலர் இங்கு என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தங்களுடைய உணர்ச்சிகளை எல்லாம் கட்டுப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று கூட பார்க்காமல் உணர்ச்சி வசப்பட்டு தன்னோடு இருப்பவர்கள் நிலையையும் சேர்த்து காயப்படுத்தி விடுகிறார்கள். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், என்ன பேச வேண்டும் என்கின்ற இங்கிதம் கூட இல்லாமல் தான் நிலையை மறந்து வாயில் வந்ததையெல்லாம் படபடவென பேசிவிடுகின்றார்கள். என் அன்பு குழந்தையே, இதையெல்லாம் தவறு என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவருடைய பேச்சிலும் மற்றும் எடுத்து கூறக்கூடிய விஸ் அந்த விஷயத்தை வைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய அவமானங்களை வைத்தும் நீங்களாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, எப்போதுமே நீ மற்றவர்களை பற்றி பேசும் போதும் சிந்தனைகளோடு இருந்துவிட முடியாதல்லவா? அது ஒரு வகையில் உண்மைதான் என் குழந்தையே. ஆனால் அவர்களை பற்றி சிந்தனை உனக்கு இல்லாமல் இருந்தாலும், உன்னுடைய சிந்தனைகள் அவர்களுக்கு இல்லாமல் இருந்தாலும் வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றதல்லவா? என் தங்க பிள்ளையே, இன்று இந்த அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற முக்கியமான விஷயம், இனி ஒரு நாளும் யாரும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கெடுதல் செய்ய நினைத்துவிடக் கூடாது என்பதில்தான் இருக்கின்றது. என் அன்பு பிள்ளையே, யாரோ ஒருவர் செய்த செயலுக்காக நீ மனவேதனைப்பட்டதோடு மட்டுமல்லாமல் என் அன்பு பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றி அதிக கவலையும் கொண்டு விட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, உன்னுடைய கவலை எதை சுற்றி இருந்தாலும் சரி, இனிமேலும் இந்த வாழ்க்கையை பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். ஏன் தெரியுமா? உனக்கு இது போன்ற கஷ்டங்களையும் இது கொடுக்கின்றவர்கள் இது போன்ற வேதனையை கொடுக்க வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய குடும்பத்தை என்னாலும் உற்று பார்த்து கொண்டிருப்பவர்களின் இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாதபடி ஒரு பிரச்சனை உன் இல்லத்தில் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத பிரச்சனை வரப்போகின்றது. அது மற்றவரின் வாயில் வந்து விழத்தான் போகின்றது. அப்போதுதானே தெரியும் நாம் மற்றவர்கள் இது போன்ற ஒரு காரியத்தை செய்திருக்க கூடாது என்று, அவர்களுக்கும் இது போன்று வந்துவிட்டது என்று அவர்களே இதையெல்லாம் உணரப் போகின்றார்கள். இதைவிட அவர்கள் என்னென்ன புரிந்து கொள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பம் என்றுமே கிடையாது, கிடைத்து விடவும் முடியாது. அந்த கஷ்டத்தை அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் உணர்ந்தால்தான் நிச்சயமாக புரிந்து கொண்டு திருந்திக் கொள்வார்கள். அப்போதும் திருந்தவில்லை என்றாலும் மேலும் மேலும் அவர்கள் வாழ்க்கையில் நடக்க இருப்பதை யாராலும் காப்பாற்ற முடியாது. எத்தனை தெய்வங்களை வணங்கினாலும் அது நடக்கப் போவது இல்லை என்பதுதான் நிரசரமான உண்மை. என் தங்கமே, அதனால் இன்று உனக்கு ஒருவர் வேதனை தரக்கூடிய கொடுத்து விட்டார்கள் என்று நினைத்து நீ மனம் நொந்து போவதையும் நிறுத்திவிட்டு இனி எப்போதும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நன்மையாகவே நடக்கப் போகின்றது என்பதை புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தையே, உனக்கு சோதனைகள் இருக்கின்றது என்று எண்ணுகிறாய் அல்லவா? எங்கெல்லாம் சோதனைகள் இருக்கின்றார்கள் என்று நினைக்கின்றாய், அங்கெல்லாம் நீ எந்தவித கஷ்டங்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் அனுபவிக்காமல் வெளியில் வருவது எப்படி என்று சிந்திக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் நீ அப்படியே வெளிக்கொண்டு வந்து நீ வந்துவிடக்கூடாது என்று நீ எளிதாக மற்றவரிடம் உன் வாழ்க்கையை பற்றி தெளிவாக பேசிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் அதனை தனக்கு கிடைத்த கதையாக அவர்கள் எண்ணிக்கொண்டுதான் நான்கு பேரிடம் சொல்லி சிரிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்க பிள்ளையே, இது போன்ற ஒரு சூழ்நிலை இனி எப்போதும் யாருக்கும் உருவாக்கிவிடக் கூடாது. அவரவர் வருகின்ற பிரச்சனைகளை, கஷ்டங்களுக்கான பலனை நிச்சயமாக அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்ற விதி அவர்களுக்கு இருக்கும்போது உனக்கு செய்கின்ற துரோகத்திற்கான பலனையும் அவர்கள் நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகின்றார்கள். என் செல்ல குழந்தையே, இது நாள் வரையிலும் நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டங்களாகவே இருக்கட்டும். அவர்கள் கொடுத்த கஷ்டங்கள் எல்லாம் இப்போது அவர்களுக்கான நல்ல பாடத்தை இந்த அம்மா நானே புகட்டிவிட போகின்றேன். இந்த அம்மா கொடுத்த தண்டனைக்கு பிறகுதான் அவர்களுக்கு வரும் பிரச்சனைகளை எல்லாம் எதற்காக இப்படி பேசுகிறோம், எதற்காக இப்படி கூறி அவர்களுக்கு பிரச்சனைகளை எல்லாம் இப்போது அவரவர் பெயரை ஏற்படுத்தினோம் என்பதையெல்லாம் அவர்கள் புரிந்து தன்னுடைய குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து தெரிந்து கொள்ளப் போகின்றார்கள். அதன் பிறகு மற்றவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை என் பிள்ளை நீ எல்லாம் வெளியில் சொல்லவே கூடாது என்று பயந்து விடுவார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் குடும்பத்தையே நிலைமையே சரியில்லாத போது எப்படி அடுத்தவரின் குடும்பத்தை இப்போது நினைத்து பேசிவிட முடியும்? அதே நேரத்திலேயே என் பிள்ளை நீ யாராவது நீ மட்டுமல்ல வேறு யாராவது ஒருவர் மற்றவரை பற்றி பேசினாய் அல்லவா? அப்போது என் பிள்ளை உனக்கு என்ன கிடைத்திருக்கிறது என்று பார். அதற்கெல்லாம் சேர்த்துதான் தண்டனையாகத்தான் உனக்கு இங்கே சோதனைகளும் சூழ்நிலைகளும் வந்திருக்கின்றது. இதனை தெரிந்து கொள் என்று எடுத்துரைக்கத்தான் கூறும்போது அவர்களே கூறி மன்னிப்பை கேட்க நிற்கத்தான் போகின்றார்கள். என் செல்ல குழந்தையே, இதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன் வராகி அம்மா நான் உன் வீட்டிற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இனி உன் வீட்டில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் மறையப் போகின்றது. உனக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் நடக்கப் போகின்றது எல்லாமே நல்லதாகவே இருக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.